வீட்டு விசேடங்கள் தடையின்றி நடைபெற விநாயகர் மந்திரம் இதை வந்து நூற்றி எட்டு முறை வந்து கூற வேண்டும். சதா பாலரூபாவி விக்னாத்ரி ஹந்திரி மகாசந்திவக்த ராபி பஞ்சாஸ்யமான்யா விதீந்திரா திமுருக்யா கணேசாபிதாமே வித்தாம் சரீம் காபி கல்யாணமூர்த்தி. இது நூற்றி எட்டு தடவை சொன்னீங்கன்னா வீட்டு விசேடங்கள் தடையின்றி நடைபெறும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் வந்து இந்த நாளில் தான் வந்து உண்டானார். அதனால் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை, பூம்பருப்பு, சுண்டல் எல்லாம் வந்து எல்லாம் வந்து கொடுப்பாங்க. எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். வீட்டில் வந்து அவ்வளோவா ஒன்றும் செய்யலை. விநாயகர் இது சிலையெல்லாம் செஞ்சிங்கன்னா அதை வச்சு நல்லா ஊர்வலம் போகலாம். அப்படியே சாயந்தரம் போய் அப்படியே மறுநாளில் அப்படியே தண்ணியில் கரைச்சிடணும்.